உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்றவல்லீரே. விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
Om Namashivaya. சிவவாக்கிய சித்தரின் இந்த பாடல் குண்டலினி சக்தி என்பதை பற்றி சொல்கின்றது. உருத்தெரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை. உருத்தெரித்த என்றால் நாங்கள் பிறந்ததை குறிக்கிறது. அதாவது நம் உடம்பிலே கழுமனை நாடியின் மூலாதாரத்தில் தனஞ்சயன் என்னும் 10வது வாயு ஒடுங்கி பாம்பை போல சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றது. இதையே யோகிகள் குண்டலினி சக்தி என்பர். தாயின் கர்ப்பத்திலிருந்து முழு உருவமாய் வெளிவரும் போது இந்த குண்டலினி என்ற இக்காற்றின் செயலால் தான் பிண்டம் பிறக்கின்றது. அதன் பிறகு எந்த செயலும் இன்றி மூலாதாரத்திலேயே ஒடுங்கி உள்ளது இந்த குண்டலினி சக்தி. குண்டலினி உயிர் உடம்பை விட்டு போன பிறகு 3 நாட்கள் இருந்து இவ்வுடம்பை அழுகச் செய்த பின் கபாலத்தை பிளந்து, அதாவது மண்டையோட்டை பிளந்து இந்த குண்டலினி சக்தி வெளியேறுகிறது. அப்ப உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு என்றால் இந்த நாங்கள் பிறக்கும் பொழுது இந்த குண்டலினி சக்தி எங்கள் பிண்டத்தை பிறக்க செய்துவிட்டு எங்களுக்குள்ளேயே இது ஒடுங்கி போய் எந்தவித செயற்பாடுமின்றி ஒடுங்கி இருக்கின்றது. ஓகே, கத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல். என்ன சொல்லுறார் என்றால், இதனை நன்கு அறிந்து வாசி யோகம் என்னும் யோக தந்திரத்தால் கருத்தோடு இருத்தி அதனை எழுப்பி, அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி சுழு முனையினால் முதுகுத்தண்டின் வழியாக மேலே ஏற்றி கபாலம் என்னும் உச்சியில் உள்ள சகஸ்ட தளத்தில் கொண்டு சேர்த்து தியானம் செய்து வர வேண்டும். இதை இந்த குண்டலினி சக்தியை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். உயிர்ப்பித்து அது எங்களுக்கு அந்த முள்ளந்தண்டின் மேலாக ஏறி எங்கள் நெற்றியிலே இந்த அந்த சகஸ்ரதளத்தில் போய் சேர வேண்டும். போய் சேர்ந்துட்டு தண்டால் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். என்ன சொல்றாருண்டா, இதை முழு முயற்சியுடன் பயிற்சி செய்து தொடர்ச்சியாக தியானத்தில் இருந்து வருபவர்கள் யாராகினும் கிழவனாக இருந்தாலும் இளமை பெற்று மெய்ப்பரவசத்தால் குழந்தையைப் போல் மாறுவர். என்ன சொல்லியிருக்கு? விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்து, அவர்களுடைய மேனி மிகவும் பொன்னிறமாக மாறும் என்று சொல்கிறார். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இது என்ன சொல்றாங்க, நம் உடம்பிலே சிவசக்தி திருவடியான் பாதம் மெய்ப்பொருளா என்பது உண்மையே. அவர்கள் இப்படி இந்த குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து எங்கள் சகஸ்ரதளத்தில் அதனை கொண்டு வந்திருந்தால் வயது போனவர்களும் இளமையாக மாறுவர். அத்துடன் அவர்களுடைய உடல் பொன்னிறமாக மாறும் என்பதை இந்த Sivavakkiyar சொல்லுகின்றார். அதாவது எங்களை அந்த குண்டலினி சக்தியை உயிர்ப்பிக்க சொல்லுகின்றார் இந்த பாடலில். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. அருள் தரித்த நாதர் சிவனும் பார்வதியும் சிவபார்வதி சத்தியமாக இந்த இது உண்மை என்று சொல்லுகின்றார். இந்த சிவவாக்கிய சித்தர் இந்த பாடல்கள்ல நிறைய அந்த வேர்ட் பிரயோகம், அதாவது தமிழ் புது புது விருத்தரும் என்ன அப்படி புது புது வேர்டுகள் எல்லாம் அறிய இருக்கிறது. அவற்றை அந்த சந்தமும் நல்ல மிகவும் நல்ல சந்தம். இந்த இதில் பாருங்க, உருத்தரித்த கத்தினால் விருத்தரும் அருள் தரித்த உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவல் மேனியும் சிவந்திடம் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. அந்த சந்தம் கூட மிகவும் அழகாக உள்ளது. அதை கவனித்து பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். Om Namah Shivaya.